வணக்கம் மக்களே, இன்றைக்கு இரண்டாம் பராந்தக சோழர் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். அரிஞ்சய சோழருக்கு பின்னர் அவர் மகன் இரண்டாம் பராந்தகன் ராசகேசரி சுந்தர சோழன் என்னும் பெயருடன் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அரசு கட்டிலேறினார். இவர் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி எழுபது வரை பதிமூணு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். இவர் மிக அழகுடன் திகழ்ந்ததால் சுந்தர சோழர் என்று அழைக்கப்பட்டார். இவர் தன் ஆட்சியின் தொடக்க காலத்திலேயே தன் மகன் கரிகாலன் என்று அழைக்கப்படும் ஆதித்தனுக்கு ஆட்சியில் ஈடுபடுத்தினார். இவர் பழையாறை நகரிலிருந்து ஆட்சி புரிந்தார். இவர் மூன்றாம் ராசசிம்ம பாண்டியன் மகன் வீரபாண்டியன் எனும் பாண்டிய மன்னரை கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இரண்டாம் சேவூர் போரில் வென்று காட்டுக்கு விரட்டினார். எனவே இவர் மதுரை கொண்டான் என்றும் பாண்டியனை சுரம் இறக்கின பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். அதன் பின் மீண்டும் சோழ பட்டத்திலவல் ஆதித்த கரிகாலன் தலைமையிலான படை வீர பாண்டியரை வென்றதால் வீரபாண்டியன் தலை கொண்டான் என்று அழைக்கப்பட்டார். சுந்தர சோழர் ராட்டிரகூடரை வென்று தொண்டை மண்டலத்தை கைப்பற்றி ஆதித்த கரிகாலரை அப்பகுதியின் பெயராளாக, அதாவது பிரதிநிதியாக நியமித்தார். சுந்தர சோழர் தமிழ் புலவர்களை போற்றி ஆதரவளித்தார். வீரசோழிய உரையில் இவரை பற்றி இரு பாக்கள் காணப்படுகின்றன. இவர் புற சமயங்களையும் அதன் வழிபாடுகளையும் பெரிதும் மதித்தார். இவரது காலத்தில் நாட்டின் நலனை பெருக்க வட ஆற்காடு மாவட்டத்தில் சுந்தர சோழ பேரேரி என்னும் ஏரியை வெட்டினார். இவருக்கு ஆதித்த கரிகாலன், அருள்மொழி தேவன், அவரே முதல் ராசராசன் என்ற இரு மக்களும் குந்தவை என்னும் மகளும் இருந்தனர். இவர் தன் மகள் குந்தவையை கீழை சாளுக்கிய இளவரசனான வல்லவராயர் வந்தியத்தேவனுக்கு மணமுடித்து வைத்தார். இவருடைய அமைச்சராக திகழ்ந்து புகழ் பெற்றவர் மழநாட்டில் அன்பில் என்னும் ஊரில் பிறந்த அந்தணரான திரு அனிருத்த பிரம்மாதிராசன் என்பவராவார். இவரது தொண்டினை பாராட்டும் வகையில் மன்னன் இவருக்கு கருணாகர மங்கலம் என்னும் ஊரை இறையிலியாக வழங்கிய செய்தி அன்பிற் செப்பேடுகளால் அறிய முடிகிறது. ஆனால் தற்போது அந்த செப்பேடுகள் இந்திய அரசு தொல்லியல் துறையிடம் இல்லை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கூறியுள்ளனர். அதை விரைவில் தமிழக அரசு மீட்க வேண்டும் என்பதே நமது கோரிக்கையாக உள்ளது. கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது மூத்த புதல்வன் ஆதித்த கரிகாலன் பிராமணர்களின் சூழ்ச்சியால் கொல்லப்படவே சுந்தர சோழர் மனமுடைந்து காஞ்சி மாநகரில் கரிகாலனால் அமைக்கப்பட்ட பொன் மாளிகையில் துஞ்சினார். எனவேதான் இவரை பொன்மாளிகை துஞ்சிய தேவர் என்று கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன.
இவரின் ஆட்சி காலத்தில் சோழ பேரரசு விரிவடைந்தது. இவரின் செல்வ புதல்வர் ஆதித்த கரிகாலரை கொன்றவர்களை சுமார் பதினேழு ஆண்டுகள் கழித்து ஆதித்த கரிகாலரின் தம்பி முதலாம் ராசராச சோழர் கண்டுபிடித்து அவர்களுக்கு கடும் தண்டனைகளை வழங்கினார். அதை உடையார்குடி கல்வெட்டு விவரிக்கிறது. அரசுக்கு எதிராக சூழ்ச்சிகள் பல நிகழ்ந்தாலும் சோழர்களின் பொற்கால ஆட்சியில் மக்கள் என்றும் செல்வ செழிப்புடனேயே வாழ்ந்து வந்தனர். முக்கியமாக அவர்களின் வழிபாட்டு சுதந்திரத்துக்கு எந்த தடைகளும் இருந்ததே இல்லை. தமிழர் புகழ் ஓங்க தமிழர் வரலாறு போற்றுவோம். தொடரும் தமிழ் மன்னர்களின் வரலாற்று பயணம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.